சித்தாந்த சைவத்தின் முதல் குரு மெய்கண்டார். அவர் தோன்றின வரலாறு வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப காலமாக குழந்தை இல்லாமல் அவங்களோட குலகுரு அவர் வந்து இருபத்தெட்டு ஆகமம் படித்தவர், சகலாகம பண்டிதன் பேர். அவர் திருத்துறையூர்ல இருந்தார். இவங்கெல்லாம் வந்து பெண்ணாடத்துல இருந்தாங்க. அங்கே போய் ரெண்டு பேரும் குலகுரு வணங்கி கேட்டாங்க, இந்த மாதிரி குழந்தை இல்லை. அவர் வந்து ஞானசம்பந்தர் தேவாரத்தில் கயிறு சாத்தி பார்த்தார், புக் மார்க் போட்ட மாதிரி போட்டு பார்த்தார். திருவெண்காட்டு பதிகம் கிடைச்சது. பேயடையார் பெருவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவாயினவே வரம் பெறுவார்னு ஞானசம்பந்தர் ஏற்கனவே பாடி வச்சிருக்காரு. பிள்ளை வரம் கிடைக்கும் அப்படின்னு பாட்டிலே வந்துட்டு உடனே ரொம்ப நம்பிக்கைப்பட்டு இன்னைக்கும் நம்ம வந்து நம்ம வழக்கமா படிக்கிற திருமுறை புத்தகத்துல ஏதாவது ஒரு கேள்வி இருந்தது, அதுக்கு அந்த புக் மார்க் போட்டு பார்த்து திருப்பினோம்னா இடதுபுறம் கீழே வர்ற பாட்டுல நம்ம நினைச்சதுக்கு விடை இருக்கும். அது அனுபவபூர்வமா எல்லாரும் பார்க்கலாம். அது நீங்க வழக்கமா படிக்கிற புத்தகமா இருந்தா உடனே கிடைச்சிடும். ஞானசம்பந்தர் தேவாரம் இருந்தா தெளிவான பதிலே கிடைக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கான பதில் கிடைக்கும் கண்டிப்பா. எவ்வளவு நம்பிக்கை இருக்கோ அவ்வளவு தூரம் அதுக்கு அப்படியே அந்த ஆப்ட் வேர்டே கிடைக்கும் உங்க கேள்விக்கான பதிலா. அப்படியே அவர் கிடைச்சது. உடனே அந்த திருவெண்காட்டுல முக்குள நீர்ல போய் மூழ்கி திருவெண்காட்டுல வழிபடணும்னு இந்த பாட்டிலே வருது. வெண்காட்டு முக்குள நீர் தோய்வினையார் அவர் தம்மை தோயாவாம் தீவினையே. அவருடைய பழைய தீவினைகள்லாம் முக்குள நீர்ல வழிபாடி வெண்காட்டீசர் வழிபட்டவங்களுக்கு வராது அப்படின்னு வந்து சேராது. தோயாவாம்னா வந்து சேராது. அங்க போய் வழிபட சொல்றாரு. கொஞ்ச காலம் அங்க போய் சூரிய சந்திர அக்னி தீர்த்தம் மூணுலையும் நீராடி கொஞ்ச நாளா வெண்காட்டீஸ்வரர் வழிபடுறாங்க. எப்பவுமே ஒரு வழிபாடுன்னு போனோம்னா புக் மார்க் பார்த்து குலகுருவே சொல்லிட்டாரு, போனோம் ரெண்டு நாள் குளிச்சோம் உடனே எஃபெக்ட் எல்லாம் பார்க்கக்கூடாது. அவங்க கொஞ்ச காலம் அங்கேயே தங்கி இருக்காங்க, சில ஆண்டுகள்னு சொல்றாங்க. கொஞ்ச காலம் அங்கேயே தங்கி வழிபாடு பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு நாள் கனவுல சாமி சொல்றாரு, இந்த பிறவியில் உங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை, இருந்தாலும் ஞானசம்பந்தர் தேவாரம் வந்து பொய்த்து விடக்கூடாதுன்னு உங்களுக்கு ஒரு குழந்தை தரேன், அது வந்து சைவ உலகத்தை வாழ்விக்க அதுக்கு என்னோட பேரை வைங்கன்னு சொல்லி கனவுல சொல்லிடுறாங்க. இந்த அம்மா குழந்தை உண்டாகிறாங்க. மறுபடியும் இங்கே வந்துட்டாங்க பெண்ணாடத்துக்கு. அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அதுக்கு சுவேதவன பெருமான்னு சாமி பேரை வைக்கிறாங்க. கொஞ்ச காலம் கழிச்சு ஒரு ரெண்டு வயசு ஆகும்போது அந்த குழந்தை அவங்க அம்மா வீட்டுக்கு வருது, தாய் மாமனார் வீட்டுக்கு. அது திருவெண்ணெய்நல்லூர். இங்கே வரும்போது தெருவில் தேர் உருட்டி விளையாடிட்டு இருக்கு. இப்போ வான் வழியே போன அகச்சந்தானத்துல நிறைவு ஆசிரியர் நாலாவது ஆச்சாரியன் பரஞ்சோதி முனிவர் வந்து பொதிகை மலையில அகத்தியரை பார்க்கறதுக்கு போறார். போகும்போது அந்த விமானம் வந்து தடைப்படுது, அவர் போற அந்த வண்டி. இப்போ கீழே பார்க்குறாரு, என்ன ஏன் தடைப்படுதுன்னு கீழே பார்க்கும்போது இந்த குழந்தை விளையாடிட்டு அதோட பக்குவம் வந்து கீழே இறங்கி வந்து அதுக்கு சிவஞான போதத்தை உபதேசிக்கிறார். சிவஞான போதம்ங்கிறது என்னன்னா, சிவம் என்பது ஒரு ஈடு இணை இல்லாத ஒரு ஆனந்த பொருள்.
இப்போ நம்ம பார்க்குற ஆனந்தம் இன்பம் எல்லாம் கொஞ்ச நேரம் இருந்து நீங்கி போகும். சாப்பிட்றோம், ஒரு இனிப்பு சாப்பிட்டா நமக்கு பிடிக்கும், இன்பம். இங்கே இருக்க வரைக்கும் இனிப்பு. உள்நாக்கு போயிட்டுன்னா அதுக்கு சுவையே கிடையாது. குழந்தைங்களுக்கெல்லாம் வேப்பெண்ணெய் உள்நாக்கில் தடவி விடுவாங்க, விளக்கெண்ணெய் வேப்பெண்ணெய் எல்லாம், அதுக்கு சுவை தெரியாது. இங்கே தான் அந்த சுவை மட்டுக்கள்லாம் இருக்கு. நமக்கு ஒரு சினிமா பார்த்தா ஒரு இன்பம், ஒரு தடவை பார்த்தா இன்பம், பத்து தடவை பார்த்தா அப்பா இது பார்க்கறதே பெரிய துன்பம் அப்படின்னு நிறுத்திடுறோம். இப்போ இந்த அஞ்சு கருவிகளால் வரக்கூடிய இன்பங்கள்லாம் சிறிது பொழுது இருந்து நீங்குவது. மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த ஐந்தின் மூலமாக தான் நமக்கு வருது இந்த அனுபவங்கள். ஆனால் சிறிது பொழுது இருந்து நீங்குவதனால அது சிற்றின்பம்னு சொல்றோம். இது இல்லாத ஒரு ஈடு இணை இல்லாத பேரின்பம் இருக்கு. இருள்னு சொன்னோம்னா அப்ப வெளிச்சம்னு ஒண்ணு இருக்குன்னு அர்த்தம். ஒருத்தன் குள்ளமா இருக்கான்னு சொன்னான்னா உயரமான ஆட்கள் இருக்குன்னு அர்த்தம். ஒருத்தன் கருப்பா இருக்கான்னா அப்ப சிகப்பா ஆள் இருக்குன்னு தானே அர்த்தம். எதிர்மறை பொருள்.
ம்.
இப்போ இது சிற்றின்பம்னா அப்ப பேரின்பம் ஒண்ணு இருக்குன்னு தானே அர்த்தம்.
ம்.
அந்த பேரின்பம் தான் சிவம். அதை அறியக்கூடிய அறிவு வந்து நமக்கு எப்படி கிடைக்கும்னா இந்த ஞான நூல்களால் கிடைக்கும். ஆகமம், வேதம், புராணம் இதெல்லாம் படிக்கிறதுனால, சித்தாந்த சாஸ்திரங்கள்லாம் படிக்கிறதுனால கிடைக்கும். அப்படி அறிந்தோம்னா நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். இப்போ சிவம், ஞானம், போதம். சிவம் என்பது ஈடு இணை இல்லாத ஆனந்த பொருள். ஞானம் என்பது அதை அறிவிக்கக்கூடிய, அறியக்கூடிய, அறிவிக்கக்கூடிய இந்த ஆகம நூல்கள்லாம். அது வந்து அபரஞானம்னு சொல்லுவாங்க. போதம் என்பது அந்த அனுபவம், அதனால கிடைக்கக்கூடிய அனுபவம்.
சரிங்க.
இந்த இதுதான் சிவஞான போதம். சிவஞான போதம்ங்கிறது என்னன்னா சிவத்தை அறிந்து அனுபவித்தல், அதான் சிவஞான போதம். இந்த சிவஞான போதத்தை அவருக்கு உபதேசம் பண்ணிட்டு போயிட்டார். இது ஏற்கனவே ரௌரவ ஆகமத்துல இருக்குன்னு சொல்றாங்க. அதை வந்து சாமி தனக்கு கிடைச்ச உபதேசத்தை பன்னிரெண்டு சூத்திரங்களாக தமிழ்ல செஞ்சார். அது புற இருளை நீக்கிறது ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒரு ஒரு சூரியன் வர்றதா ஒரு அனுமானம் சொல்லுவாங்க. ஒவ்வொரு பேர் அவருக்கு. ஒவ்வொரு மாசத்துக்கு ஆதித்யன், ரவி, அப்படி பன்னெண்டு மாசத்துக்கு பன்னெண்டு பேர் உண்டு சூரியனுக்கு. பன்னிரெண்டு சூரியர்களும் எப்படி உலக இருளை நீக்கிறாங்களோ அது போல பன்னிரெண்டு சூரியர்களாக இந்த பன்னிரெண்டு சூத்திரத்தையும் செஞ்சு நம்மோட அகை இருளை நீக்கினார். சூரியன் புற இருளை நீக்கிற மாதிரி ஒரு அகை இருளை நீக்கினார். சிவஞான போதம் பன்னிரெண்டு சூத்திரமா செஞ்சுட்டு அங்க இருந்து ஒரு மாணவர்களுக்கெல்லாம் உபதேசம் பண்றார். ரெண்டு வயசுல உபதேசம் பண்ணிட்டே இருக்கும்போது அவருடைய குருநாதர் சகலாகம பண்டிதர் நினைக்கிறாரு, நம்ம சொல்லி பிறந்த குழந்தை, அவர் குலகுரு இல்லையா, நம்மளை வந்து பார்க்கல. அவர் இருபத்தெட்டு ஆகமம் படிச்சவர். அவருக்கு எப்பவும் கல்வியும் செருக்கும் உடன் பிறந்தது. எப்பவும் படிச்ச உடனே நம்மளை பெரிய ஆளுன்னு நினைச்சுக்கணும் எப்பவுமே.
நம்மளை பெரிய ஆள் நினைக்கிறது ஒரு புறம் இருந்தாலும் மற்றவங்களெல்லாம் முட்டாள் மட்டமானவன் நினைச்சுக்குவோம். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, இந்த குழந்தை வந்து நம்மளை பார்க்கல, நம்மகிட்ட ஆசீர்வாதம் வாங்கல, இவன் என்னமோ புக் எழுதி பாட்டை பாடம்லாம் எடுக்கிறானா அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. தன்னோட சீடர்களெல்லாம் அனுப்பிச்சு விடுறாரு என்ன நடக்குன்னு பார்க்கறதுக்காக. எல்லாரும் இங்க வந்து பாடம் கேட்டு அங்கேயே தங்கிடுறாங்க, யாரும் திரும்பி போகல. ஒரு நாள் அவரே வந்துடுறாரு. வரும்போது சாமி வந்து அன்னைக்கு ஆணவ மலத்தை பத்தி பாடம் எடுக்கிறாரு. அவர் சிவோகம் பாவனையிலிருந்து எடுக்கிறதுனால குருநாதர் வந்ததை கவனிக்கல. இந்த சிவோகம் பாவனையில இருக்கும்போது எதுவுமே நமக்கு தெரியாது. இப்ப நம்ம ஏதாவது தீவிரமா சிந்திச்சுட்டு இருக்கையில ஏத்தாப்புல ஒரு ஆள் போனாலும் கூப்பிட்டாலும் நம்ம கேட்கறது இல்லை உலக வாழ்க்கையில. இப்ப அருளியல்ல அப்படி இருக்கும்போது அவருக்கு வெளி உலக தொடர்பே தெரியல. பாடம் எடுத்துட்டே இருக்காரு. இவர் வந்து கொஞ்ச நேரம் நின்றுருக்காரு. அப்பவும் நினைக்கிறார் நம்மளை பார்க்கல, வணங்கலை, வரவேற்கல, பாடம் எடுத்துட்டே இருக்குன்னு. அப்போ கேள்வி நேரம் வரும்போது அவர் ஆணவத்துக்கு ஒரு வடிவம் காட்ட முடியுமான்னு கேட்கிறாரு. ஆணவம்னா இங்கிலீஷ்ல சொல்ற ஈகோ இல்லை. இப்போ நம்ம ஆணவம்னா திமிரு, ஈகோன்னு நினைச்சுக்கிறோம். அதுல சைவ சித்தாந்தத்துல சொல்ற ஆணவம் வந்து இக்னரன்ஸ், அறியாமை. அதுதான் ஆணவம். அறியாமை ஆணவம்னு உண்மை விளக்கத்துல ஒரு வரியை போட்டார். மனவாசகம் கடந்தார். அவர் இவருடைய நேரடி சீடர். உண்மை விளக்கம் நூல் செய்தவர். ரெண்டு சீடர் முக்கியமானவங்க, அருள் நந்தி சிவம் ஒண்ணு, மனவாசகம் கடந்தார். அவர் ஒரு நூல் செஞ்சார் உண்மை விளக்கம், இவர் ரெண்டு நூல் செஞ்சார். சிவஞான சித்தியார் இருவா இருபது ரெண்டு நூல் செஞ்சார். அப்போ அவர் கேட்ட உடனே இவர் என்ன சொல்றாரு, இருபத்தெட்டு ஆகமம் படி